எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தந்த அனைத்து பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக முதலில் நெஞ்சார்ந்த நன்றி. இன்றைய பத்திரிகையாளருடைய சந்திப்பு, அதற்கான நோக்கம், நேற்றைய தினம் என் உடன் பிறந்த சகோதரர் திரு தி திருமால்வளவன் அவர்கள் தைலாபுரம் தோட்டத்தில் மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்களை சந்தித்தார். அந்த சந்திப்பு தமிழ்நாட்டு பத்திரிகை ஊடகங்களில் அவரவர்களின் கற்பனைக்கு ஏற்றவாறு, எண்ணங்களுக்கு ஏற்றவாறு செய்தியாக வந்து கொண்டிருக்கிறது. அந்த சந்திப்புக்கும் அரசியலுக்கும் துளியும் சம்பந்தமில்லை. அந்த சந்திப்பு என்பது ஒரு கால் நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக நானும் எனது குடும்பமும் எனது சகோதரர்களும் எனக்கும் பின்னால் கடலூர் ஒருங்கிணைந்த மாவட்டத்திலும் தமிழ்நாட்டின் பல பகுதிகளிலும் அன்றைய பாட்டாளி மக்கள் கட்சிக்காக நாங்கள் உழைத்தோம். மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் எங்களை வழிநடத்தினார்கள். அவர் மூலமாக இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினர் என்ற பதவியை நான் அடைந்தேன். அரசு உறுதிமொழி குழு தலைவர் என்கிற பதவியை நான் வகித்தேன். மறைந்த மாண்புமிகு முதல்வர் கலைஞர், மறைந்த அம்மையார் ஜெயலலிதா போன்ற தமிழ்நாட்டின் ஆளுமைகளோடு நேரடியாக ஒரு பரிச்சயமும் பழக்கம் ஏற்படுவதற்கு காரணமாக இருந்தது பாட்டாளி மக்கள் கட்சி, மருத்துவர் ராமதாஸ் ஐயா. அந்த அடிப்படையில் தற்போது பாட்டாளி மக்கள் கட்சியில் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்குமான ஒரு கருத்து முரண்பாடு ஏற்பட்டு வந்து அதில் மருத்துவர் ஐயா அவர்கள் மனம் வருந்தி பத்திரிகையாளர் சந்திப்பில் கண்ணீர் மல்கியதை கண்ட எம் கட்சியினுடைய பல நிர்வாகிகளும் நானும் எனது சகோதரர்களும் வருத்தமடைந்தோம். சமூக நீதி தளத்தில் தமிழ்நாட்டில் தொடர்ந்து பணியாற்ற வேண்டிய ஒரு மாபெரும் அரசியல் இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த கட்சியில் இப்போது ஏற்பட்டிருக்கிற இந்த சிறு குழப்பங்கள் தீர வேண்டும் என்று மனதார நாங்கள் விரும்புகிறோம். அந்த அடிப்படையில் ஒரு மன வருத்தத்தில் இருந்த மருத்துவர் ஐயா அவர்களை என் சகோதரர் திருமால்வளவன் அவர்கள் சந்தித்து, உங்களால் வளர்ந்தவர்கள், உங்களால் வளர்க்கப்பட்ட நாங்கள் இருக்கிறோம் ஐயா, கவலைப்படாதீர்கள் என்கிற ஒரு ஆறுதலை தெரிவித்து வந்திருக்கிறார். அவ்வளவுதான் இந்த சந்திப்பினுடைய காரணம். இதை தவிர வேறு ஒன்றும் இல்லை.
அதே மாதிரி மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்களும் என்னை தொடர்பு கொண்டு ஏற்கனவே நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லதாக இருக்கட்டும் என்று என்னை அழைத்து தொலைபேசியிலே கடந்த காலங்களில் என் மீது சேறுவாரி பூசப்பட்டது, பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன, மருத்துவர் ஐயாவின் பெரும் தொகை பணத்தை எடுத்து சென்று விட்டேன் என்றும், மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் சின்னையா கொடுத்து வைத்திருந்த சொத்தை பணத்தை எடுத்து வந்து விட்டேன் என்று பல அவதூறுகள் கீழ்நிலையில் இருந்த தொண்டர்களால் எழுதப்பட்டன, பேசப்பட்டன. அவற்றுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பது போல் மருத்துவர் ஐயா அவர்கள் தாயுள்ளத்தோடு நேற்று என் சகோதரருடன் பேசியிருக்கிறார். அதுபோன்று ஒரு அண்ணனாக அன்பு பாராட்டி கடந்த கால கசப்புக்களை மறந்து என்னோடு எப்போ வேண்டுமானாலும் நீங்கள் பேசலாம் என் என்று அனைத்து கட்சி கூட்டம் நடக்கின்ற போதும், என்எல்சிக்கான கூட்டம் நடந்த போதும், பல்வேறு பொது நிகழ்வுகளிலும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் என்னிடத்தில் வாஞ்சியோடு பேசியிருக்கிறார். ஆக ஒரு ஆரம்ப கட்டத்தில் ஒரு கால் நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக உழைத்த ஒரு கட்சி நம்மை நீக்கிவிட்டதே, நம்முடைய உழைப்பை சுரண்டி கொண்டு நம்மை தூக்கி எறிந்து விட்டார்களே என்று ஆதங்கத்தில் நானும் மருத்துவர் ஐயா மீது சின்னையா மீதும் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறேன். அதையெல்லாம் மருந்து போடுவது போல் நேற்றைய மருத்துவர் ஐயாவின் சந்திப்பும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்னோடு கடந்த காலங்களில் பேசியதும் ஆறுதல் அளிக்கிறது, மன நிம்மதி அளிக்கிறது. இந்த ஊடகத்தின் ஊடாக லட்சோப லட்ச பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களுக்கும் வன்னியர் சங்க தொண்டர்களுக்கும் நான் தெரிவிப்பது, நான் எப்போதுமே பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கின்ற வரையிலும் அந்த கட்சி மருத்துவர் ஐயா, மருத்துவர் சின்னையா என்கிற அளவில்தான் என்னுடைய பணி அமைந்திருந்தது. தற்போது நான் களங்கமற்றவன், எதையும் அவர்களிடமிருந்து நான் எடுத்துக்கொள்ளவில்லை, அவர்களும் எனக்கு எதையும் தரவில்லை என்பதை மருத்துவர் ஐயாவினுடைய நேர்த்திய என் சகோதரருடன் கூடிய உரையாடலும், மருத்துவர் சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்னோடு பழமையை மறந்து என்னோடு பேசுவேலு என்று உரிமையாக என் தோளை தட்டியதும் என்னை கட்டிப்பிடித்ததும் ஒரு நல்ல ஆரோக்கியமான அரசியலுக்கு வழிவகுத்திருக்கிறது. அதனால்தான் இந்த சுமூகமான ஒரு சூழல் எட்டப்பட்டதிலிருந்து நான் மருத்துவர் ஐயாவையோ சின்னையாவையோ பாட்டாளி மக்கள் கட்சியோ வன்னியர் சங்கத்தையோ பிறிது ஒரு எந்த ஒரு தலைவர்களையும் நான் விமர்சனம் செய்வதை தவிர்த்து கொண்டு ஒரு ஆரோக்கியமான சகோதர அரசியலுக்கு நான் வழிவிட்டு பணி செய்து கொண்டிருக்கிறேன். ஆக இந்த சூழலில் எங்களை வளர்த்தவர்களை சந்தித்தார்கள் என்ற ஒரே குற்றச்சாட்டுக்காக வேல்முருகன் பாமகவில் சேருகிறார் என்றும், பாமகவிற்கு அன்புமணிக்கு போட்டியாக ஐயாவோடு சேர்ந்து பயணிக்கப் போகிறார் என்றும் சில பத்திரிகை ஊடகங்கள் எழுதுகின்ற பேசுகின்ற அந்த செய்தி உண்மைக்கு மாறானவை.
கும்மிடிப்பூண்டியிலிருந்து கன்னியாகுமரி வரை பல்லாயிரக்கணக்கான லட்சத்திற்கு மேற்பட்ட இளைஞர்கள் எனது தலைமையை ஏற்றுக்கொண்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியில் அர்ப்பணிப்புணர்வோடு தமிழ் தேசிய அரசியலை செய்து வருகிறார்கள். அந்த அரசியல் தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழ்நாட்டில் செய்யும். அந்த அளவில் தமிழக வாழ்வுரிமை கட்சி தொடர்ந்து தனித்து தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் உலகம் முழுவதும் வாழ்கின்ற தமிழர்களுக்காகவும் வாழ்வுரிமை பிரச்சனைகளுக்காகவும் வெகு மக்களை அணிதிரட்டி எமது போராட்ட வாழ்வும் போர்க்குணத்துடன் கூடிய மக்கள் பிரச்சனைகளை அணுகுவதும் தொடரும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்ற செய்திகள் எல்லாம் கற்பனையான செய்திகள். பாமகவோடு தமிழக வாழ்வுரிமை கட்சி இணைப்பு என்கிற பேச்சுக்கு இடமில்லை. ஒன்று. இரண்டு, கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக சேலத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்டவர் பல்வேறு கட்சிகளிலிருந்து விலகி எமது தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைப்பு விழா ஒன்று நடைபெற்றது. அந்த இணைப்பு விழாவில் சுமார் ஒன்னே முக்கால் மணி நேரம் நான் பேசினேன். அந்த பேச்சில் தமிழ்நாட்டினுடைய பல்வேறு விடயங்களை குறித்து நான் பேசினேன். அது எல்லாம் பேசுபொருளாக மாறாமல் ஒரு உண்மைக்கு மாறான செய்தியை திரித்து வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். அதாவது நடிகர் திரு விஜய் அவர்கள் கட்சி தொடங்கிய போது ஒரு தமிழனாக அந்த கட்சியை வரவேற்றுவன் நான். அதே நேரத்தில் அவர் ஒரு பத்தாண்டு காலம் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் தமிழ்நாட்டில் போராடுகின்ற ஜனநாயக சக்திகளோடு, போராளி இயக்கங்களோடு, அமைப்புகளோடு சேர்ந்து மக்களின் வாழ்வுரிமை பிரச்சனைகளுக்கு வீதிக்கு வந்து போராட வேண்டும், அதற்கு என்னுடைய முழு ஆதரவு உண்டு என்று தெரிவித்தவன். அதே திரு ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வருகிறேன் என்று அறிவித்த போது அவரை மிக கடுமையாக நான் எதிர்த்தவன். பல்வேறு விடயங்களிலே அவருக்கு மிக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தவன். ஆனால் அதுபோன்ற எந்த ஒரு விமர்சனத்தையும் நான் திரு நடிகர் விஜய்க்கு வைக்கவில்லை. காரணம், அவர் ஒரு தமிழர், வரட்டும், மக்களுக்கு அரசியல் செய்யட்டும். ஆனால் எடுத்த உடனே நான் சட்டமன்றத்துக்கு தான் செல்வேன் என்கிற அந்த அறிவிப்பில் எனக்கு உடன்பாடு இல்லை. உள்ளூராட்சி தேர்தல்களில் நிற்கட்டும், நகரசபை தேர்தல்களில் நிற்கட்டும், சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்களை சந்திக்கட்டும், ஒரு பத்தாண்டு காலம் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் போராடட்டும், அதற்கு பிறகு வெக்கு மக்களிடத்திலே சென்று எனக்கு வாக்களியுங்கள் என்று கேளுங்கள். திரைத்துறையில் நடித்து முடித்துவிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தைந்து ஆண்டு காலம் திரைத்துறையில் நடித்து தன் இளமை காலம் முழுவதும் பொருளீட்டி சம்பாதித்துவிட்டு தற்போது அரசியலுக்கு வருகிறீர்கள், வரவேற்கிறோம். ஆனால் வந்த உடனே நேராக நாங்கள் செயின் சார்ஜ் கோட்டைக்கு தான் போவோம்னு சொல்கிறீங்களே, ஏன் உள்ளூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி பதவிகளுக்கு போக மாட்டீங்களா என்கிற அரசியல் ரீதியான விமர்சனங்களை நான் முன்வைத்திருக்கிறேன். ஆனால் சேலம் கூட்டத்தில் பல இளம் பெண்கள், பல கணவன் மனைவி தாய் தந்தையோர் போடுகிற பெண்கள் பல சினிமா நிகழ்ச்சிகளில் அல்லது தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் சினிமா கதாநாயகர்களையே தங்களுக்கான அவதார புருஷர்களாக நினைத்து கொண்டு அவர்களை கட்டிப்பிடிப்பது, முத்தமிடுவது, பெற்ற தாய் தந்தையின் முன்னிலையில் அது போன்ற அநாகரிக செயல்களில் ஈடுபடுவது, பல்வேறு ஊடகங்கள் பத்திரிகைகள் பார்க்கின்ற போது அதுபோன்று ஈடுபடுவது ஏற்புடையதல்ல என்று சொல்லிவிட்டு பல நடிகர்களின் பெயர்களை வரிசைப்படுத்தி இவருடைய நடிப்பை பாராட்டுங்கள், அதை நீங்கள் ரசியுங்கள், அதை நான் வேண்டாம் என்று சொல்ல மாட்டேன். ஆனால் பெற்றோர்களாகிய நீங்கள் இதுபோன்று நீங்கள் பெற்று வளர்த்து ஆளாக்கிய குழந்தை செல்வங்களை, பெண்களை, குறிப்பாக பெண்களை நீங்கள் இதுபோன்ற அரிதாரம் பூசிய சினிமாக்காரர்களிடம் நீங்கள் அதிக அட்வான்டேஜ் எடுத்துக்கொள்வதற்கு அனுமதிக்கக்கூடாது. இது தமிழுடைய பண்பாடு அல்ல, நாகரிகம் அல்ல. நம்முடைய தமிழர்களுக்கென்று பண்பாடு இருக்கிறது, நாகரிகம் இருக்கிறது, தொன்மை இருக்கிறது என்கிற அடிப்படையில் பல கருத்துக்களை கூறினேன். அதிலே சிலர் ஏற்கனவே வாழும் காமராஜர் என்றும் வருங்கால காமராஜர் என்றெல்லாம் விஜயை ஒப்பிட்டு பேசியதற்கு ஒரு பதில் சொல்வது போல், பெருந்தலைவர் காமராஜர் எவ்வளவு பெரிய மாபெரும் ஒரு தலைவர், அவரோடு சமீப ஓராண்டுக்கு முன்பு அரசியலுக்கு வந்த விஜயெல்லாம் ஒப்பிட்டு பேசுவது ஏற்புடையதல்ல. அவருடைய தியாகம், அவருடைய அர்ப்பணிப்பு, அவருடைய நேர்மை, அவருடைய ஒழுக்கம், இதையெல்லாம் துளியும் இல்லாத பல சினிமா நடிகர்கள் திரைத்துறையில் வசனம் பேசுவதும் நடிப்பதும் அதுவே மூலதனமாக கொண்டு தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்திற்கு வர துடிப்பதும் ஏற்புடையதல்ல. இந்த நாட்டில் எத்தனையோ மக்கள் இயக்கங்கள் இருக்கிறது, போராளி இயக்கங்கள் இருக்கிறார்கள். இந்த மண்ணுக்கும் மொழிக்கும் இனத்திற்கும் தன் வாழ்வை அர்ப்பணித்தவர்கள் இருக்கிறார்கள். பத்தாண்டு பதினஞ்சாண்டு சிறை சென்றவர்கள் இருக்கிறார்கள். தூக்கு தண்டனை வரையிலும் தமிழ்நாடு விடுதலைப்படை உள்ளிட்ட தமிழ் தேசிய இயக்கங்கள் சந்தித்தவர்கள் இருக்கிறார்கள். ஆக நம்முடைய தமிழக மக்களாகிய நீங்கள் ஒரு விழிப்புணர்வு பெற வேண்டும். இந்தியாவில் பிரிதொரு எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு மோகம், சினிமா மோகம் உங்களை ஆட்படுத்துகிறது. ஆதலால் என் தமிழ்ச் சமூகம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு சமூகமாக நீங்கள் இருக்க வேண்டும். கலையை கலையாக பார்க்க வேண்டும், நடிகரை நடிகராக பார்க்க வேண்டும். அவருடைய சிறந்த படங்களை பாராட்டுங்கள், ஊக்குவியுங்கள். அதை தவிர்த்து விட்டு பாலபிஷேகம் செய்வது, இன்றைக்கி எத்தனையோ மருத்துவமனைகளில் ஒரு லிட்டர் பால் இல்லாமல் குழந்தைகள் அவஸ்தைப்படுறாங்க. ஆயிரம் லிட்டரில் போய் பாலபிஷேகம் செய்வது, கட் அவுட்டுக்கு பாலபிஷேகம் செய்வது, இது போன்ற மோசமான பண்பாட்டு சீரழிவுகளை செய்யாதீர்கள். இது தமிழ் சமூகத்தினுடைய மரபில் இல்லாத ஒரு விடயத்தை இங்கே சினிமா துறையில் புகுத்துகிறீர்கள். இது புகுத்தாதீர்கள். இது நம்முடைய பண்பாட்டு விடயங்களுக்கும் கலாச்சார நாகரிக விடயங்களுக்கும் எதிரானது என்று ஒரு அரசியல் கட்சி தலைவனாய், ஒரு நாற்பது ஆண்டு காலம் பொது வாழ்வில் இருக்கக்கூடிய ஒருவனாய், என் கட்சியினர் என் முன்னால் அமர்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு, புதியதாக வந்தவர்களுக்கு நான் யார், என்னுடைய கடந்து வந்த பாதை என்ன, தமிழ்ச் சமூகம் எப்படிப்பட்ட தமிழ்ச் சமூகம், இது போன்ற கட்டவுட்டு கலாச்சாரம், மண் சோறு சாப்பிட்றது, வேப்பிலை அரிஞ்சிக்கிறது, அம்மனமாக உடையை தவிர்த்துட்டு நூறு நாள் படம் ஓடணுங்கிறதுக்காக திருப்பதிக்கு இங்கேருந்து பாத யாத்திரை போகிறது, உருண்டு பிறண்டு பழனி முருகன் கோயிலுக்கு போகிறது, இதெல்லாம் வேண்டாம். உங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கிய தாய் தந்தருக்கு உங்களுடைய பிறந்த நாள்லாம் என்றைக்காவது போய் அவர்கள் காலை தொட்டு வணங்கி வாழ்த்து பெற்றிருக்கிறீர்களா? ஆனால் எதுக்கு நீங்கள் பாலாபிஷேகம் செய்கிறீங்க? எதுக்கு ஒரு சினிமா நடிகருக்காக இப்படி நான் விடிய கிளம்புற மூணு மணிக்கு வந்தேன், நேற்று முதல் நாளே வந்தேன், என் தலைவனை பார்க்க காத்திருக்கிறேன், நான் தவம் கிடக்கிறேன், அவரை பார்த்து அவர் அப்படியே நேராக அவரை கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்தா போதும், என்னுடைய வாழ்நாள் பயனை நான் அடைந்து விட்டேன் என்று பத்திரிகை ஊடகங்களில் தொலைக்காட்சி விவாதங்களிலே சில பெண்கள் பேசுகிறார்கள். அப்படி பேசுவதை அனுமதிக்கக்கூடாது. இது நம்முடைய பண்பாடு இல்லை, கலாச்சாரம் இல்லை. இதை பெற்றோர்கள் அனுமதிக்கக்கூடாது. இப்படி செய்கின்றவர்களை நான் கடுமையாக கண்டித்து நான் பேசினேன். ஆனால் இதற்கு ஒரு ஒரு மணி நேரம் நாற்பது நிமிடம் என்னுடைய உரையை முழுவதுமாக கேட்காத சில அறகுறை வேக்காடுகள், எங்கள் தளபதியை பற்றி பேசிவிட்டாய், நீங்கள் உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கூக்குரலிடுவது, அறிக்கையிடுவதெல்லாம் இங்கு வேண்டாம். ரொம்ப நாகரிகத்தோடு சொல்கிறேன். நான் நேரடியாக அரசியல் களத்திற்கு வரவில்லை. என்னுடைய வாழ்வு என்பதே ஒன்றிய அரசை, ஆதிக்க அரச பயங்கரவாதத்தை எதிர்த்து தனிநாடு கோரிய போராளி இயக்கங்களோடு என்னுடைய இளமை கால வாழ்வு தொடங்கியது. என்கிட்ட வந்து வேல்முருகன் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்கிறது, அஞ்சாங்குஞ்சான்களை விட்டு அறிக்கை விட சொல்கிறது, ட்விட்டரில் பேசுகிறது, யூடியூப்பில் விட்டு பேச வைக்கிறது, இதையெல்லாம் நிறுத்தி கொள்ள வேண்டும். நீங்கள் எந்த கட்சியினராக இருங்க, எந்த நடிகனுக்கு ரசிகர் மன்ற தலைவராக இருங்க, ரசிகர்களாக இருங்க, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. இந்த மண்ணையும் இந்த மக்களையும் நாற்பது ஆண்டு காலம் நேசித்து இந்த மண்ணுக்காக எண்ணற்ற வழக்குகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் தமிழுக்கும் தமிழர் நிலத்திற்கும் என் மொழிக்குமாக சந்தித்த வேல்முருகனாகிய நான், நீங்கள் அரசியலுக்கு வருகின்றேன் என்று சொல்லுகின்ற அல்ல வந்தவர்கள் யாராக இருந்தாலும் அந்த தவறை சுட்டி காட்டுவதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது. அதை நான் சுட்டி காட்டிருக்கிறேன். அதில் நான் பேசாத செய்தியை விஜய் எங்கேயாவது இளம்பெண்களை கட்டிப்பிடிச்சி முத்தம் முத்தமிட்டாருன்னு நான் சொல்லியிருக்கேனா? இல்லை அவர் பரிசு கொடுக்க வந்த இடத்துல அப்படி நடந்துக்கிட்டாருன்னு நான் சொல்லியிருக்கேனா? அப்படி சொல்லவே இல்லை. சொல்லாத ஒன்றை சொல்லியதாக நீங்கள் ஏன் எடுத்துக்கொள்கிறீங்க? எத்தனை தொலைக்காட்சி விவாதங்களை சினிமாக்காரங்களை போய் பெண்கள், இளம் பெண்கள் குடும்பத்தோட, மாற்றான் மனைவி கணவன் முன்னே போய் தொலைக்காட்சியில் நேரடியாக என்கிட்ட சாட்சி இருக்குது, சொல்லுது, ஒரே ஒரு முறை உங்களை நான் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துக்கிட்டுமா அப்படின்று இளம் பெண்கள் கேட்ட ஆடியோ வீடியோக்கள் இருக்கிறது. அதே மாதிரி இன்றைக்கு பிக் பாஸில் ஒரு நிகழ்ச்சியில் மிக கேவலமான காட்சி அமைப்பு இருந்துச்சு. நான் உடனடியாக பத்திரிகையாளரை சந்தித்து இனி அது போன்ற காட்சிகள் இடம்பெற்றால் அதை தடுத்து நிறுத்துவேன், அதை முற்றுகையிடுவேன் என்று நான் அறிவித்தேன். அதுமாதிரி திரு ரஜினிகாந்த் அரசியலுக்கு வந்தபோது மிக கடுமையாக பதினைந்து வயதில் நான் கண்டித்து பேசியிருக்கிறேன். அதை என்னுடைய செல்லில் ஆவணருக்கு காட்டுறேன். ஆக ஏதோ இன்றைக்கு தான் நீங்கள் வேணுமா இன்றைக்கு திரு விஜய்க்கு ரசிகர்களாக வந்திருக்கலாம். என்னுடைய கண்டிப்பு என்பதும் என்னுடைய மக்களுக்கான போராட்டம் என்பதும் சுமார் நாற்பதிலிருந்து நாற்பத்தைந்து ஆண்டு காலம். ஆக இதையெல்லாம் கருத்தில் கொண்டு பேச வேண்டும். எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் பேசுவது போல், எல்லா அரசியல் கட்சியினரையும் விமர்சனிப்பது போல் எங்கள் கட்சி தோழர்களை, எங்கள் தொண்டர்களை நேற்றுக்கு பெய்த மழையில் இன்றைக்கு முளைத்த காளான்கள், தமிழ்நாட்டுடைய அரசியல் வாழ்வு வரலாறு தெரியாதவர்கள் பேச திரு விஜய் அவர்கள் அனுமதிக்கக்கூடாது. நான் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் என்கிற முறையில் நான் பேசுகிறேன். உங்களுக்கு என் பேச்சின் மீது எதிர்ப்பு இருந்தால், ஆட்சேபனை இருந்தால் இதே போன்று ஒரு பத்திரிகையாளர்களை சந்தித்து வேல்முருகன் இப்படி அவதூறான கருத்துக்களை பேசியிருக்கிறார், தவறான கருத்தை பேசியிருக்கிறார் என்று திரு விஜய் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திப்பை நடத்தி கேள்வி கேளுங்கள். நான் சந்திக்க தயாராக இருக்கிறேன். நான் ஒவ்வொரு நாளும் பத்திரிகையாளர்களை சந்தித்து வருகிறேன். ஆனால் அதை விட்டுட்டு அஞ்சாங்குஞ்சான்களை விட்டு பேச வைப்பது, வீடியோ போட வைப்பது, ஃபேஸ்புக்கில் ட்விட்டரில் எழுத வைப்பது, இது எல்லாம் வளர்ந்து வருகின்ற திரு நண்பர் விஜய் அவர்களுக்கு அழகல்ல. இதை உடனே விஜய் அவர்கள் தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த வேல்முருகன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றெல்லாம் தொலைக்காட்சியிலே அமர்ந்து கொண்டு பேசுவது, என்னை பிடிக்காத அரசியல் கட்சியினுடைய துணையோடு சேர்ந்து கொண்டு யூடியூப்பில் பேட்டி கொடுக்க வைப்பது, இது எல்லாம் தமிழர் நாகரிக அரசியலுக்கு அழகல்ல என்பதை நடிகர் விஜய் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்புமணி உங்களோட நேரடியாக தொடர்பு கொண்டு பேசினாரா?
அன்பு அன்புமணி ஏற்கனவே பல முறை என்னை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார்.
ராமதாஸ்
ஒரு நட்பு பாராட்டுகின்ற விதத்தில் நாங்கள் பேசியிருக்கிறோம்.
நீங்க சொல்றீங்க
சார், நீங்கள் மருத்துவர் ஐயாவை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நான் மருத்துவர் ஐயா சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் தற்போதைக்கு எதுவும் இல்லை. ஏதாவது பொது நிகழ்ச்சிகள் எங்கே சந்திக்கின்ற போது வாய்ப்பு கிடைத்தால் ஐயா அவர்களை சந்தித்து கண்டிப்பாக வணக்கம் கூறுவேன். இது என்னுடைய பண்பாடு.
உங்களுக்கு அழைப்பு விடுத்தால் சந்திப்பீங்களா?
என்னது
உங்களுக்கு அழைப்பு விடுத்தால் சந்திப்பீங்களா?
அதான் சொல்கிறேன். இப்போ அரசியல் இப்போ இப்போ அழைப்பை மருத்துவர் ஐயாவும் விட மாட்டார். ஏன்னா இப்போ அழைப்பு விட்டால் அது அரசியலாக மாற்றப்படும். இன்னும் பத்து மாத காலத்தில் தேர்தல் வர இருக்கிறது. ஆனால் ஐயா அவர்களை நல்ல நிகழ்ச்சிகளில், பொது நிகழ்ச்சிகளில் சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக ஐயா அவர்களை சந்திப்பேன். கடந்த காலங்களில் நான் அதிமுகவோட கூட்டணியில் இருந்தபோது தலைவர் கலைஞரை சந்தித்திருக்கிறேன். தலைவர் கலைஞரோடு கூட்டணி இருந்தபோது அதிமுக அம்மையாரை சந்தித்திருக்கிறேன். அதே போன்று நான் அங்கு ஒரு கால் முப்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக வன்னியர் சங்கம், பாட்டாளி மக்கள் கட்சி பயணித்திருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு நிறுவனராக இருக்கின்ற தமிழ்நாட்டுடைய மூத்த ஒரு அரசியல்வாதியை பொது இடங்களிலும் மரியாதை நிமித்தமாக யார் சந்தித்தாலும் அது அரசியலாக்கப்பட வேண்டாம் என்பதுதான் என்னுடைய விருப்பம். மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் அன்புமணி அவர்களும் இணைந்து அப்பா மகன், அவருக்குள் நீரடித்து நீர் விலகாது. என்றைக்காக இருந்தாலும் அவர்கள் ஒரு குடையின் கீழ் இந்த மண்ணில் அவர்கள் கட்சி சேர்ந்து பயணிக்கும். இது ஒரு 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 என்ன சொல்லுவாங்க, இது ஒரு குடும்பத்தில் ஏற்படுகின்ற ஒரு பிரச்சனை. அந்த குடும்பத் தலைவர்களும் குடும்ப உறுப்பினர்களும் அந்த குடும்பமாக கருதப்படுகின்ற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய குடும்ப உறுப்பினர்களும் அதை பேசி தீர்த்து கொள்வார்கள். இதில் மூன்றாம் தரத்தினுடைய தலையீடு தேவையில்லை என்று நான் கருதுகிறேன்.
பிரச்சனைன்னு சொல்றீங்க. ஆனா வந்து ராமதாஸ் தனியா மாவட்ட செயலர் அறிவிக்கிறாரு, அன்புமணி தனியா நிர்வாகிகள் அறிவிக்கிறாங்க. திடீர்னு ராமதாஸ் ஒருவேளை உங்களை போவீங்களா போக மாட்டீங்களா?
இல்லை, நான் நான் சொல்கிறேன், நான் வந்து தமிழ்நாடு முழுக்க கட்டமைப்புகளை உருவாக்கி தமிழ்நாட்டின் பிரிக்கப்பட்ட வருவாய் மாவட்டங்கள் அத்தனையிலும் இன்றைக்கு கட்சி கட்டமைப்பு உருவாக்கி என்னுடைய கட்சி மிக வேகமாக வளர்ந்து வருகிறது. நீங்களே பார்க்குறீங்க, நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் பல்வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள், அமைப்புகள், இயக்கங்களை பத்துக்கும் மேற்பட்ட கட்சிகள், இயக்கங்களை கட்சியில் இணைந்திருக்குது. ஆக என்னை தலைவராக ஏற்றுக்கொண்டு ஒரு பெரும் தமிழ் சமூகத்தின் கூட்டம் எனக்கு பின்னால் அணிவகுத்து நிற்கின்ற போது நான் திரும்பவும் பாட்டாளி மக்கள் கட்சியில் சேர்ந்து பயணிப்பதற்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டேன்.
ஒருவேளை உங்க சகோதரருக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இருக்குது, அதனாலதான் உங்க சகோதரர் வந்து அங்க போய் பார்த்தாரு, அவருக்கு பதவி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பேசப்படுது. அது யூகமா உண்மையா?
இதெல்லாம் யூகத்தின் அடிப்படையில் கிளப்பிவிடப்படுகின்ற வதந்திகள்.
குறிப்பா வன்னியர் சங்க தலைவர் பதவி கொடுப்பதா கேள்வி.
அவர் ஏற்கனவே வன்னியர் சங்கத்தினுடைய மாநில துணைத்தலைவர், குரு தலைவராக இருந்தார். இவர் துணைத் தலைவராக இருந்து தமிழ்நாடு முழுவதும் குருவோடும் மற்றும் மருத்துவர் ஐயாவோடும் சேர்ந்து பயணித்திருக்கிறார். மருத்துவர் ஐயாவுடைய நாங்கள் இருந்த ஒரு இருபத்தி ஐந்து முப்பது ஆண்டு காலத்தில் மருத்துவர் ஐயா சின்னையாவுக்கான பாதுகாப்பு பணிகளையும் நாங்கள் தான் கவனித்தோம். குடும்பத்தில் ஏற்படுகின்ற நல்லது கெட்ட நிகழ்ச்சிகளிலும் பெரும்பங்கு ஆற்றினோம். அந்த உணர்வோடு அவர் கலந்துக்கிறார். அவருக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
இது வந்து குடும்ப பிரச்சனை நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அன்புமணிக்கும் டாக்டர் ராமதாஸுக்கும் குடும்ப பிரச்சனை சொல்றீங்க. ஆனா ரெண்டு பேரும் தனித்தனியா நிர்வாகிகள் தொடர்ந்து போட்டுட்டு இருக்காங்க.
அது ஒரு ஒரு அரசியல் கட்சியில் ஒரு சின்ன முரண்பாடுகள், கருத்து முரண்பாடுகள் குடும்பத்துக்குள்ளே, அப்பா மகனுக்குள்ளே இயல்பாக ஏற்படுவது தான். இது வந்து நான் தான் சொல்கிறேன், இது வந்து நீடிக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. இது சுமு இன்னைக்கு கூட மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மருத்துவர் ஐயாவை இன்றைக்கி வந்து தைலாபுரத்தில் சந்திச்சுட்டு போயிருக்கிறாரு. அதனால் இது எனக்கு எனக்கு தெரிந்து சட்டமன்ற தேர்தலுக்குள்ளே இது ஒரு சுமூகமான ஒரு முடிவு எட்டப்பட்டு பாட்டாளி மக்கள் கட்சி ஒரே குடையின் கீழ் கண்டிப்பாக தேர்தலை சந்திக்கும். அது அப்படி சந்திப்பது தான் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற எம்பிசி ஓபிசி மக்களுக்கும் நன்மை பயக்கும். ஏன்னா அது ஒரு மாபெரும் ஒரு சமூக நீதி தளத்திலிருந்து உருவான ஒரு கட்சி. அந்த கட்சி அப்பா ஒரு பக்கம் மகன் ஒரு பக்கம் பிரிவதை ஐயாவும் விரும்ப மாட்டார், மருத்துவர் அன்புமணி ராமதாசும் விரும்ப மாட்டார். அந்த கட்சியினுடைய பெரும்பான்மை தொண்டர்களும் அதை விரும்பவில்லை. ஆக நிதர்சனமான உண்மையை புரிந்து கொண்டு இருவரும் கூடிய விரைவில் கைகுலுக்கி ஒருவர் ஒருவரை கட்டிப்பிடித்து ஒரே குடையின் கீழ் இந்த கட்சி மிக மிகச்சிறப்பாக பயணிக்கும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு.
அந்த சம
ஐயாவை குறித்து முப்பது ஆண்டு காலம் நானும் ஐயாவுடைய ஒரு செல்ல பிள்ளையாக ஒரு மடியில் வளர்ந்துருக்கிறேன், எனக்கு தெரியும். அதேமாதிரி அன்புமணி அவர் ஒரு நெகிழ்ச்சிக்குரிய ஒரு மனிதர் அவரும். அதனால் அப்பாவும் பிள்ளையும் உட்காந்து பேசினாங்களே ஒருத்தவங்க ஒருத்தவங்க கட்டி பிடிச்சி கண்ணீர் சிந்தி அதோடு அது மற மறந்துடும். அதோடு அது மறப்போம் மன்னிப்போன்ட்டு அடுத்த கட்டத்துக்கு அவர்கள் பாய்வதற்கு தயாராகுவாங்க. முப்பது ஆண்டு காலம் நான் நிழலாக இருந்து சந்தித்தவன் என்ற அடிப்படையில், இரு தலைவர்களையும் முற்றுமுழுமாக அறிந்தவன் என்ற அடிப்படையில் நான் சொல்கிறேன், இதில் யாரும் இடையில பூந்து குளிர்காய ஆரம்பித்தாங்கன்னா கண்டிப்பாக அவர்கள் முகம்தான் கரிப்பூசப்படுமே தவிர மருத்துவர் ஐயாவுக்கும் மருத்துவர் சின்னையாவுக்கும் மிகப்பெரிய ஒரு அண்டர்ஸ்டாண்ட் இருக்குது, ஒரு பாண்டிங் இருக்குது என்பது நிதர்சனமான உண்மை.
ரெண்டு பேரும் இணைப்பதற்கான முக்கிய பங்கு உண்டு.
சமரச முயற்சிக்கு வேல்முருகன் முன்னெடுப்பாரா?
யாரு?
அவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிறதுக்கு வேல்முருகன் முன்னெடுப்பாரா?
கண்டிப்பாக நான் தான் சொல்கிறேன், என்னுடைய நல்லெண்ணத்தை தான் இப்போ தெரிவிக்கிறேன். இதுவே வந்து ஐயாவும் சின்னையாவும் பரவாயில்ல, வேல்முருகன் இப்படி வந்து இதை பிரித்து விடணும், வெட்டி விடணும், நம்மக்கிட்ட இருந்து போய் போட்டி ஒரு கட்சி தொடங்கின வேல்முருகன் அதை பிரித்து விடணும் வெட்டி விடணும்னு சொல்லாமல் ஒரு இணைப்பு பாலமாக தன் கருத்தை பதிவு செய்வதை ஐயாவும் வரவேற்பார், சின்னையாவும் வரவேற்பார்.
இல்ல, நேரடியா போய் சந்திச்சு இணைப்பு
பாமக வந்து முற்றிலுமா உடஞ்சிடுச்சு, ரெண்டு கட்சி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பல விஷயம் பேசுறாரு.
அதெல்லாம் ஒரு காலத்திலே பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய சமூகமான வன்னியர் சமூகத்தினுடைய சாதிவாரி கணக்கெடுப்புக்காக தொடங்கப்பட்ட ஒரு அரசியல் இயக்கம். ஒரு காலத்திலும் அந்த இயக்கம் உடைக்கவும் முடியாது. பாமக அழிஞ்சு போச்சுன்னு சொல்கிறதெல்லாம் கற்பனை. பாமகவுக்கென்று ஒரு செல்வாக்கு, ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் தேர் தோற்றாலும் இருக்கிறது, ஜெயிச்சாலும் இருக்கிறது.
இந்த குடும்ப பிரச்சனை சொல்றீங்க, ஆனா ராமதாஸ் செய்தியாளர் சந்திப்பின் போது ரெண்டு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஒண்ணு வந்து அவரோட கார் மீது வந்து பாட்டில் வீசப்பட்டதா ஒரு வருத்தத்தை பதிவு பண்ணியிருக்காரு. குரு வந்து தொடர்ந்து அவமானப்படுத்தப்படுறதா சொன்னாரு. அது மாதிரி வேல்முருகனுக்கு ஏதாவது அவமானங்கள் நடக்கிறது இருக்கா?
எனக்கு அவமான வந்து ஒரு கருத்து ரீதியான என்னை கட்சி விட்டு விளக்கம் கேட்காம நீக்கிட்டானுங்கிற அந்த அவமானம் தான். அப்புறம் என் மீது அவதூறு பேசப்பட்டது. அந்த அவதூறு இல்லை என்பது இப்போ மருத்துவர் ஐயாவினுடைய என் சகோதரருடைய நேர்த்திய சந்திப்பின் மூலம் அது இல்லைன்னு ஆகிப்போச்சு. சின்னையா என்னை அழைச்சி அவரே என்னை கட்டிப்பிடிச்சி, ஏன்பா நீ முறுக்கிட்டு போகிற, பழசெல்லாம் மறந்துடு, பழசு ஏதோ கோவத்தில் ஆதங்கத்தில் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி அவரே எனக்கான அந்த ஆறுதலை தெரிவித்து விட்டார். அதனால் அது முடிஞ்சு போச்சு. நன்றி, வணக்கம்.